சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் அடியாருக்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது. பொதுவாகவே ராகு கேதுவை பார்த்தீங்க அப்படின்னாங்க பதினெட்டு வருடங்கள் பொதுவாகவே ராகு கேதுவை பார்த்தீங்க அப்படின்னாங்க பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியானது நடைபெறும். இந்த ராகுவும் கேதுவும் யார் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ராகு கேது அப்படிங்கிறவர் வந்து சிம்ஹிகா அப்படிங்கிற ஒரு அரக்கிக்கு பிறந்த இரட்டை குழந்தைகள் அவங்க. அந்த இரட்டை குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பேரும் மகாவிஷ்ணுவானவர் மோகினி அவதாரம் எடுத்து அமிர்தத்தையும் அதே போல் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பிரித்து கொடுக்கும்படியாக செய்து கொண்டிருக்கும்படியில் அந்த ராகுவும் கேதுவும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து நமக்கு வழங்கக்கூடிய இந்த அமிர்தமானது அமிர்தமல்ல, அதனால் நாமளும் தேவர்களினுடைய வரிசையில் போய் உட்கார்ந்தா தான் நம்மளுக்கு அமிர்தம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் தேவர்களுடன் போய் அவர்கள் உட்காருகிறார்கள். இருவரும் இருவரும் அந்த அமிர்தத்தை மோகினியிடம் வாங்கி பருகிறார்கள். பருகின உடனே தான் வந்து சூரியன் வந்து என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, இவர்கள் வந்து ராகு கேது, இவர்கள் வந்து அசுரர்கள் அப்படின்னு சொல்கிறார். அது சொன்ன உடனே வந்து மகாவிஷ்ணு என்ன செய்கிறார், தன்னிடம் இருக்கக்கூடிய சக்கராயுதத்தால் ரெண்டு பேரையும் சம்ஹாரம் செய்கிறார். ரெண்டு பேரையும் சம்ஹாரம் செய்தாலும் கூட அவங்கக்கிட்ட அவங்க குடித்த அந்த அமிர்தத்துவம் அமிர்தமானது உடலில் இருக்கிறதுனால அவங்க வந்து சாகலை. அப்போது இருவர்களினுடைய தலையும் அப்படியே துடித்து கொண்டிருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, பாம்பு ஒரு ஒரு நபர் பாம்பின் சொரூபம், இன்னொரு சொரூபர் மனித உடலின் சொரூபம். அப்போது அந்த பாம்பு தலையானது மனித உடலில் ஒட்டுகிறது, மனித தலையானது பாம்பு உடலில் ஒட்டுகிறது. அப்படி துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது மாறி ஒட்டிடுது, தலை மாறிடுது.
அப்படி தலை மாறி ஒட்டும் போது என்ன ஆகுதுன்னா, அவர்கள் குடித்த அமிர்தமானது அவங்களுக்கு சாகா வரத்தை உண்டு பண்ணி மறுபடியும் அவர்களுக்கு புனர்ஜென்மத்தை வழங்குகிறது. அதனால தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ராகுக்கு தலை இருக்கும், ஆனால் உடல் பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு உடல் இருக்கும். கேதுவுக்கு பார்த்தோம்னா பாம்பு தலை இருக்கும், மனித உடல் இருக்கும். நவகிரகத்தில் இந்த ராகுவும் கேதுவும் மிக மிக முக்கியமான கிரகங்கள். ஒவ்வொரு நாளுக்கும் இந்த மாதிரி கிரகத்தில் அந்த சூரியனுக்கும் ஒவ்வொரு நாள் இருக்கிற மாதிரி ராகுவுக்கும் கேதுவுக்கும் நாட்கள் இருக்கிறது. எப்படின்னா அதில் வரக்கூடிய ராகு காலம் யமகண்டம் அப்படிங்கிறது தான் அவங்களுக்குள்ளான காலம். எப்படின்னு ராகு கேதுங்கிறது ஒரு முக்கியமான கிரகம். இப்போது இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதுலேருந்து செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ராகு கேது அதே இடத்துல இருந்து கேது பகவான் சிம்மத்திலையும் ராகு பகவான் கும்பத்திலையும் இருந்து அனுகிரகம், அதனால் பலாபலன்கள் நமக்கு எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். மீன ராசிக்கு இப்போ நடக்கக்கூடிய ராகு கேதுவினால் என்ன பலன்கள் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். மீன ராசிக்கு ஒரு நல்ல பலன்களை தரும்படியான அமைப்பில் தான் இந்த ராகு கேது மாற்றம் உள்ளது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது அப்படிங்கிறவர் வந்து மீன ராசிக்கு இப்போது ஜென்மஸ்தானத்தில் இருந்த ராகு பன்னெண்டாம் பாவத்துக்கு வந்துட்டார். அதே மாதிரி உங்களுடைய சம சப்தமத்தில் இருந்த கேது பகவான் ஆறாம் பாவத்துக்கு போயிட்டார். ஆறில் கேது, பன்னெண்டில் ராகு. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அதை ராகு வழங்குறார். ஏன்னா ராகு பகவான் வேற்று மொழி நபர்கள், பன்னெண்டாம் பாவம் வெளிநாடு, வெளிநாட்டில் செய்யக்கூடிய வேலை. அதே போல் ராகு பகவான் வெளிநாடுகள் கடல் கடந்து செல்லுவதெல்லாம் ராகு பகவான். இப்போ ரெண்டும் சேருவதனால மீன ராசிக்காரங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகம். வெளிநாடு சென்று வந்தால் போருமா, அதனால் ஒரு பொருளாதார வளர்ச்சிகள் வேண்டாமா, நமக்கு ஒரு கௌரவ வளர்ச்சிகள் வேண்டாமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது மாதிரி இப்போது குருவை ஆக்டிவேட் பண்ணும்படியாக தான் குரு சாரத்திலையும் சுய சாரத்திலேயும் அதன் பிறகு ராகு பகவான் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சாரத்திலையும் போகிறார். இப்போ மீனராசிக்கு இந்த மூணு கிரகமும் முக்கியம். ஒன்று குருவும் ரொம்ப அவசியம், அடுத்து வரக்கூடிய ராகுவும் முக்கியம், செவ்வாயும் முக்கியம். இந்த மூணு சாரத்தில் தான் ராகு போகிறாருங்க.
அப்போது முதல்ல அவருங்க என்னென்னலாம் ஆக்டிவேட் பண்ணுறாங்க. குரு ஒன்று பத்தை ராகு பன்னெண்டாம் பாவத்தில் தூண்டுறார். வெளிநாடில் செய்யக்கூடிய வேலை, அதே போல் ஒரு நல்ல முதலீடுகள் செய்கிறது, ஒரு சிறப்பான முறையில் அபிவிருத்தி செய்கிறது, எல்லாமே இதுதான். அப்புறம் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்ததாக அவர் ஆக்டிவேட் பண்ணக்கூடியது எதுன்னா சுயசாரம் ராகு. அப்போது இந்த இடத்துல சுயமான ஒரு விஷயம், பல முடிவுகளை சுயார்ஜித்தமாக நல்லா செய்கிறது. அதே மாதிரி பித்ராஜ்யங்கள் என்ன சொல்லக்கூடிய முன்னோர்கள் சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேருவது, அதையெல்லாம் விலகிறது. அப்புறம் குடும்பத்தில் உங்களுக்கும் உங்களுடைய கணவன் மனைவி சண்டைகள் இருந்தால் விலகுவது, அது மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அந்யோன்யமாக ஆகுவது, திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு திருமணம் கைகூடுவது. அதே மாதிரி உங்களுடைய அண்ணன் தம்பி அல்லது உங்களுடைய அக்கா தங்கை இவங்கள்ட்டெல்லாம் ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்குது, ஏதோ ஒரு பகிர்மானத்தில் ஏதோ பூர்வீக சொத்தை பிரிச்சுக்கிறதுல சங்கடம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் சுமூகமாக மாறி நல்லபடியான நல்ல அந்தஸ்துடன் ஒன்று சேருவீங்க. மீனராசிக்காரங்களுக்கு நல்ல பலிதம் உண்டு. இதில் கவனமாக இருக்க வேண்டியது ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேதுங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த கேதுவும் ராகுவும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு கிரக அமைப்பு இது. ஏன் அப்படின்னா அவங்க எப்போதும் சம சப்தமத்தில் தங்களை பிரிப்பாங்க. அதனால தான் ஒரு கோடு போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதக கட்டமே ரெண்டாக பிரியும், சரியாக பிரியும். ஒன்று ஒரு நூல் கூட இருக்காது, ஒரு நூல் குறைய இருக்காது. அப்படி பிரிக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் மீனராசிக்கு பன்னெண்டுலையும் ஆறாம் பாவத்திலையும் கேதுவும் இருக்காங்க. இப்போது இந்த ரெண்டுமே பகை வீடு. இப்போ ஒன்று, இப்போ ஏற்கனவே இருந்தது பார்த்தீங்கன்னா ஒன்று நட்பு, ஒன்று பகை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பகை வீட்டில் இருக்காங்க. ஆனால் இதில் முக்கியமானது என்னென்னா செலவுகளை தரும்படியான அமைப்புகளை இருக்காங்க. அதனால் செலவு செய்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். சுப முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்குங்க. குடும்பத்தில் யாருக்காவது கல்யாணம் ஆக வேண்டியதுன்னா கல்யாண செலவுகளை செய்யுங்க. வீடு வசதி வாய்ப்புகளை வாங்குங்க. இது எல்லாமே நல்ல பலனை மீனராசிக்காரங்களுக்கு வழங்கும். சிவாய நமக.